மூடநம்பிக்கை ஒழிப்பா என்கின்ற இந்த 4 கேள்விகளை முன்வைத்து 4 பேச்சாளர்கள் மிக அருமையாக பேசி அவர்களுக்கு பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள். எழுப்பியாச்சு. இதுல வந்து யார் வந்து ரொம்ப நல்லா பேசுனாங்க என்பதை விட யாருடைய கருத்து ரொம்ப நல்லா இருந்ததுங்கிறதா வந்து நம்ம பேசுவோம். எல்லாரும் எல்லா வகையிலையும் ரொம்ப அருமையா பேசியிருக்காங்க. இதுல வந்து இவர் பேசுறது நல்லா இருந்துச்சு, அவர் பேசுறது குறையா இருந்ததுன்றதெல்லாம் இல்லை. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள எப்போதும் போல எல்லாருமே வந்து பேசியிருக்காங்க. மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்ம தொண்டரம் பேசிய அந்த பேச்சு மிக உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. நாங்கெல்லாம் நன்றியோடு இருக்கிறோம் அப்படின்னு. இப்போ பெண்கள் உரிமையை பற்றி பேசுவது என்று சொன்னால் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொன்னார், மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும். திருவிக்கா வந்து பெண் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து எழுதினார். ஆனால் தந்தை பெரியார் தான் பெண் விடுதலை என்பதை பற்றி பேசி ரொம்ப அருமையா கேட்டார் ஒரு கேள்வி. அழகை பத்தி வர்ணிச்சிங்க பெண்களே, அவங்க எப்படி கணவனை கவனிச்சுக்கிட்டாங்கிறத பத்தி பேசுனீங்க. உங்களுடைய புராணத்துல வந்து நாராயணி வந்து குஷ்ரோகியாக இருக்கக்கூடிய கணவனை தூக்கி கொண்டு தாசி வீட்டுக்கு சென்றதை பற்றி எல்லாம் பேசுனீங்க, எல்லாம் பேசுனீங்க. ஊரு புலவனாவது ஊர் ஆளாவது அவங்களுடைய உரிமைகளை பத்தி நீங்க என்னைக்காவது பேசியிருக்கீங்களான்னு அந்த கேள்வி கேட்ட ஒரே தலைவர் இந்தியாவுல உலகத்திலேயே தந்தை பெரியார். மற்றவெல்லாம் பேசியிருப்பாங்க. பெண்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கணும், என்ன சுதந்திரங்கிறது வந்து வரையறுக்கவே இல்லை. அந்த பெரியார் சொன்னா காந்தி சொன்னாதான் சொல்லுவாங்க, நகையை போட்டுக்கிட்டு நடுராத்திரில போனா பத்திரமா வீடு வந்து சேர்ந்தா பரவாயில்ல, அது திருடு பயந்து போகாதீங்கன்றதுக்காக சொல்லுவாங்க. திருட்டு பசங்க இருக்காங்க, எல்லாரும் நல்லவங்களா மாறிடுவாங்க, ஒரு நப்பாசிரியர் ஏதோ சொல்லிட்டாரு. ஆனா தந்தை பெரியார் அப்படி சொல்ல, நீங்கள் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாத மாதிரி உடை அணிந்து கொள்ள வேண்டும், பெயர்களை எப்படி வைக்க வேண்டும் என்று சொன்னார். சமீபத்தில் கூட ஒரு நிகழ்ச்சியில அது ஒருத்தர் பேசி சொல்றான், இப்படிலாம் பெரியார் சொன்னாரு. ஆமாம், அது அவருடைய கருத்து. நீ எந்த கருத்து வைக்கிறார்? பெண் விடுதலை என்று சொன்னால் எது? பெண்கள் முன்னேற வேண்டும், இங்கெல்லாம் ராணி போல வாழ வேண்டும், எந்த விதமான கட்டுப்பாட்டுக்கு உள்ளும் அடங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த மனிதருடைய அந்த பேச்சுக்கள் பெண்ணிலை ஒழிப்பு என்கின்ற அந்த அடிப்படையில் வந்து வருது. இது ஒரு பக்கம் வந்து இருக்கும். எது வந்து இப்போ முக்கியமா இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம பத்தி பேசுவோம். அடுத்ததாக தம்பி சுதாகர் சொன்னார், ரொம்ப வரிசையா ஏற்கனவே சொன்னது போல வரிசையா சொன்னார். ஆரம்பத்தில் தந்தை பெரியாருடைய வாழ்க்கையில வந்து எது நடந்தது, சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்ததேன் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்தை வந்து தயவு சின்ன புத்தகம் தான், அந்த பெரியாருடைய சிறு வயதுல வந்து எப்படி அவர் வந்து மாதிரி மாறினாருங்கிறத பற்றி எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து சாதி எதிர்ப்பு உணர்ச்சியில வந்து தந்தை பெரியார் வந்து இருந்தாரு, வாழ்ந்தாரு. சுய சிந்தை அது எப்படி இருந்தது வந்து அது ரொம்ப தெளிவா சொல்றாரு. இந்த பெண் வந்து கொண்டு வந்து தண்ணியை வந்து தூக்கி கூட்டுறதும், தான் குடிக்கும் போது மேலும் கீழ் கொட்டி விட்டா அதை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு போய் உள்ள வைக்கிறதும், ஏடா தம்பி நீ நாயக்கர் வீட்டு பிளேஸ் எங்க வீட்டுல குடி சாப்பிடுவியான்னு சொல்லிட்டு பீஜாதிக்காரங்க என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து கேட்பதும், இல்லை நான் தான் சாப்பிடுவேன்னு சொல்றதும், அதுக்கு பிறகு அவர் காலில் வந்து மரக்கட்டை போட்டு இந்த மரக்கட்டையோடய ஒரு இடத்துல போய் சாப்பிட்டுருக்காரு போயிருக்காரு என்பதும், இயல்பிலேயே அவர் வந்து ஜாதி எதிர்ப்பு உணர்ச்சியில வந்து தந்தை பெரியார் இருந்திருக்கார். அதனால்தான் வந்து 1920-22 சாதியை பாதுகாக்கக்கூடிய ராமாயணத்தை மகாபாரதத்தை கொளுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கூட்டத்திலே காங்கிரஸ் மாநாட்டிலே பேசுறார். ஆச்சாரியர் கேட்கிறாரு, நான் எப்படி பேசுறேன்னு சொல்லி பெரியார் கேட்டாராம். நல்லாதான் பேசுனீங்க, கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகி போச்சு, கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா. என்ன ராமாயணத்தையும் மகாபாரதத்தை கொளுத்தணும்னு சொல்லிட்டார்ல, அது அவருக்கு பிடிக்கல, ஆக நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அதுக்கு பிறகுதான் வந்து 1924 வந்து வைக்கம் போராட்டத்துல வந்து பேசினாரு, வைக்கம் போராட்டத்தை வந்து கொண்டு வந்தாரு. சேரமாதேவி குருகுல போராட்டம் நடந்தது. பிறகு வந்து மற்ற மற்ற போராட்டங்கள் வந்து 1957, 1951, 50, 51 வந்து இடஒதுக்கீடு, அதுக்கு பிறகு வந்து 57 வந்து சட்ட எரிப்பு. இந்த சட்ட எரிப்பு போராட்டத்தை பத்தி நிறைய வரலாறு, அதை பத்தி பேசிட்டே இருக்கலாம். அண்ணா தான் சொன்னார் அவர்கிட்ட, கம்யூனிஸ்ட் கல்யாண சுந்தரம் 1952 பெரியாரால் வெற்றி பெற்றவர், 57 வெற்றி பெற்றார். அவர் சொல்றாரு, 3 வருடம் போதாது, 30 வருஷம் கொடுங்க அவர் விஜய். சீர்திருத்த காங்கிரஸ் ஒரு கட்சி இருந்துச்சு, அந்த கட்சியில இருந்து பேசுறாங்க, பெரியாருக்கு 30 வருடங்கள்லாம் போதாது, அவருக்கு வந்து அதிகமான தண்டனையை கொடுங்க, நீங்க ரொம்ப அதிகமா கொடுங்க. ஒருத்தர் இரும்பு கூட்ட போட்டு அடைக்கிறாங்க, அவர் யாருன்னா வைத்தியநாதையருடைய பையன். இன்றைக்கும் வரலாற்றை திரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ வைத்தியநாதையர் தான் முதல் முதல்ல வந்து கொண்டு வந்த அது கோயில் வழி போராட்டத்தை கொண்டு வந்து போலவும் தந்தை பெரியாருக்கும் சுயமரியாதைக்கும் எந்த விதமான பங்கும் பயனும் இல்லை என்றும் சொல்கிறார். ஆனால் பங்கு இருந்தது தந்தை பெரியாருக்கும் சுயமரியாதைக்கும் தான். 1927, 28, 29 3 ஆண்டுகளில் வந்து கோயில் வழி போராட்டத்தை தந்தை பெரியார் நடத்தினார். அதற்கு முன்பு பல்வேறு இடங்களில் கோயில் வழி போராட்டம் நடத்தும் போது அவர் மேல் கடுமையான தாக்குதலை உயர் ஜாதிக்காரர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் நடத்துகிறார்கள். அதையெல்லாம் மீறி நடத்துகிறார்கள். திருவண்ணாமலையிலே ஜனகர சங்கர கண்ணப்பர் நடத்துகிறார், ஈரோட்டில் ஒரு இடத்துல நடத்துறாங்க, இப்படி பல இடங்களில் நடத்தாங்க. நடத்தக்கூடிய அந்த அத்தனை போராட்டங்களும் நீதிமன்றத்துக்கு சென்று வெற்றி அடைகிறார்கள். நம்முடைய தோழர்கள் தான் வெளியில வராங்க, விடுதலை செய்யப்படுகிறார்கள். ஆக அப்போதெல்லாம் சொன்னது என்னவென்று சொன்னால், கடவுள் அப்படி சொல்லியிருக்காரு, மதத்துல அப்படி எழுதியிருக்காங்க, ஜாதி அப்படி எழுதியிருக்கிறாங்க, ஆக அதெல்லாம் வந்து ஜாதி எதிர்ப்பது என்று சொன்னால் இது கடவுளே எதிர்ப்பது போல என்று சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொல்லிட்டு தந்தை பெரியார் வந்து 57க்கு அப்புறம் வந்து மீண்டும் சாதி எதிர்ப்பு நமக்கு தெரிந்து சாதி என்கின்றது வந்து இல்லவே இல்லை, அதை ஒழிக்க வேண்டும். ஜாதி அழிய வேண்டும், மதம் அழிய வேண்டும், கடவுள் அழிய வேண்டும், பாப்பன் அழிய வேண்டும், காந்தி ஒழிய வேண்டும். இதுதான் வந்து தந்தை பெரியாருடைய ஐம்பெரும் கொள்கைகள் வந்து ரொம்ப மிக முக்கியமான கொள்கைகளாக கடைசி வரைக்கும் பேசணும். இங்க கடைசி மாநாடு வந்து டிசம்பர் மாசம் 9, 10 வந்து தந்தை பெரியார் பெரியார்கள் போடுறாரு. அந்த மாநாடு ஜாதி ஒழிப்பு மாநாடு. அப்போதுதான் அனைத்து ஜாதி அர்ச்சகராக வேண்டும் என்கின்ற அந்த திட்டம் வந்து உச்ச நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு சொன்னாலும் கூட இது வேறு மாதிரி அர்த்தம் பெற்று செய்து கொண்டு முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆக தந்தை பெரியாருடைய நெஞ்சிலே தைத்த முள்ளாக சாதி ஒழிப்புக்கான மிகப்பெரிய பணியாக அனைத்து ஜாதி அர்ச்சகர் என்கின்ற அந்த பிரச்சனையை தந்தை பெரியார் அவர்கள் கொண்டு வருகிறார். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத சில சைக்கோவாக இருக்கக்கூடிய சைமன்கள் தான் தந்தை பெரியாரை நாங்கள் முன்னிலைப்படுத்த மாட்டோம், அவரை அவரும் ஒருவர் என்று நாங்கள் சொல்லுவோம், எங்கள் முன்னோர்கள்லாம் பல்லாங்குழி ஆடினார்களா, அதே பல்லு போன பரதேசி பல்லாங்குழி கேட்கிறவங்க கேட்கிறோம், அவங்களாம் இயக்கம் நடத்தினார்களா? அவர்கள் ஜாதி ஒழிப்புக்காக இயக்கம் நடத்தினார்களா? அவர்கள் பெண் உரிமைக்காக இயக்கம் நடத்தினார்களா? வேறு என்ன செய்தார்கள்? நீ என்ன செய்தாய் என்று கேட்பதற்கு ஒரு மணி நேரம் ஆகாது. நீ ஒன்று பேசுவே, ஒன்று அதிகமாக சாப்பிட்டா வேற மாதிரி பேசுவே, இப்போ ஒன்று பேசுவேங்கிறதா எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நாங்கள் பேச வேண்டிய விருப்பம் வேணாம். எங்களுக்கு என்று ஒரு நாகரிகம் இருக்கு. நாகரிகம் இல்லாதவர்களை பற்றி நாகரிகமற்ற வார்த்தையிலே பேசுவது நாகரிகம் அல்ல என்று எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். அதனால கொஞ்சம் அமைதியாக நாங்கள் இருக்கிறோம். இப்படிலாம் தந்தை பெரியாரை பத்தி பேசுறான். இவன் யார் பேசுறதுக்கு? இச்சராஜான்னு ஒருத்தன் பேசுறான் இன்னைக்கும் தந்தை பெரியாரை பத்தி, இவரா ஒரு இதுதானே அப்படின்னு பேசுறான். அவங்ககிட்ட ஒரு முறை கேள்வி கேட்கிறாங்க நிருபர்கள்லாம். இவரு கேட்கிறார், பெரிய புத்திசாலி மாதிரி, ஆன்மீகம் இல்லாத மனிதன் எவனா இருக்கிறானா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கையை அப்படி நீட்டோடனே அச்சா பாருங்க நம்மால் வந்தேன் தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கடுத்து ஒரு முறை போறான், ஒழுக்கமா இருக்கணும். அது எங்கடா மகாபாரதம் இல்லையா? I condemn you, get out சொல்லி வெளில போயிட்டான். ஏய், அந்த பெரியாரை பத்தி பேசணும்னு சொல்லி முடிவு வந்துட்டா இவங்களுக்கு பைத்தியமே பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஆட்டி வைக்கிறார். தந்தை பெரியார் என்கின்ற அந்த சிந்தனை அவரை பத்தி பேசினாலே இவங்க பிபி ரொம்ப ஏறி போயிருக்கு. I am 67 years old, 67 வயசு ஆகுது, என்னை விட பாதி வயசு பெரியவர் இளங்கோன்றாரு. ஆமா, 67 வயசுல உனக்கு என்ன இருக்கு? உனக்கு என்ன அரசியல் நாகரிகம் தெரியுது? ஏதோ திமுக போட்ட அந்த பதவி பேசினால் 2001 வந்து போனா போதும்னு ஜெயிக்க வச்சாங்க. அதுல ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? 2001 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நிற்கும் போது காரைக்குடியில பெரியார் சிலை மாலையை போட்டாங்க. அது போட்டோ ஒண்ணு இருக்குது.
அந்த போட்டோ மாலை போட்டுட்டு அவர் கும்பிடு. எப்ப அப்ப பெரியாருக்கு ஓட்டு வேணும்னா நீ பெரியார் கும்பிடுவ. இப்ப வந்து ஈவேரா ஈவேரா அப்ப பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லாரும் படத்தையும் போட்டுட்டு தாமரை சின்னத்துல வந்து எச் ராஜா ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டுட்டு இன்னைக்கு வந்து ஈவேரா, டேய் நீ ஈவேரான்னு சொன்னாலும் சரி, பெரியார்னு சொன்னாலும் சரி, நாங்க பகுத்தறிவாளர்னு சொன்னாலும் ஒரே ஒரு ஆள் தான். அவரை வச்சுதான் இன்ன வரைக்கும் அரசியல் ஓட்டிட்டு இருக்கு. இன்னைக்கு நேரத்துல இன்னும் வர காலமும் ஆகும். அந்த பெரியார் என்ன சொன்னாரு? கடைசி மூட நம்பிக்கை இருக்கு, மூட நம்பிக்கையாளர் இருக்கும் வரை, கடைசி பெண்ணடிமையாளர் இருக்கின்ற வரை கருப்பு சட்டைக்கு வேலை இருந்து கொண்டே இருக்கும் என்று சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார். அடுத்து வந்து இன்னொன்று சொல்றது வந்து தம்பிங்க வந்து சொன்னது வந்து நம்ம சுரேஷ் சொன்னது எப்படி வந்து இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி வந்து தம்பி சுரேஷ் வந்து சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். 1950க்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப படிக்கும்போது வந்து சம்பவம் துரைராஜ வழக்கெல்லாம் போட்டாங்க, எல்லாம் உங்களுக்கு தெரியாதான் வந்து நீதிபதிகளா வந்து யார் வரணும்ன்றது ஒரு கேள்வி. இப்போ சோமசுந்தரம் ஒரு நீதிபதி இருந்தார், அவர் தமிழர். தந்தை பெரியார் அவர் யாரும் பார்த்தது கூட கிடையாது. சோமசுந்தரம் ஒருத்தர் இருந்தார். இன்னொரு ஐயங்கார் ஒருத்தருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. அப்போ வந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராக இருக்கார். 2 கடிதம் அனுப்புறார் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். ஒன்று தன்னுடைய ராஜினாமா, இன்னொன்று சோமசுந்தரம் அவர்களை வந்து நீதிபதியாக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிபாரிசு கடிதம். அது எழுதி அனுப்புறாரு. ஒண்ணு சோமசுந்தரம் நீதிபதியாக்குங்க, என்னுடைய ராஜினாமா எடுத்து திருப்பி அனுப்பிடுங்க, இல்லை என்று சொன்னால் என்னுடைய ராஜினாமா ஏற்றுக்கொண்டு சோமசுந்தரம் பதவி கொடுக்காம போயிடுங்க. வேற வழியே இல்லைன்னு சொல்லி சொல்லி நேரு அவர்கள் சோமசுந்தரம் அவர்களை வந்து கொண்டார். அப்படிதான் வந்து பார்ப்பனர்ல தமிழர் முதல் முறையா நீதிபதியாக வந்தார். அதுக்கு பிறகுதான் 1974 வந்து அந்த பெரியார் அந்த 72ல வந்து கேட்கிறார், என்ன இத்தனை ஆண்டுகளாகி விட்டது, சுதந்திரம் வந்து 25 ஆண்டுகள் ஆகிறது, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பட்டியலினத்திலிருந்து யாரும் ஒருத்தர் கூட வரலையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பதான் வந்து ஜஸ்டிஸ் வரதராஜன் அப்ப வந்து நீதிபதியா இருக்கார், 7வது இடத்துல இருக்கார், பரவாயில்லை சொல்லிட்டு ஐயா அவர்கள் சொல்ல அவர் பேச அவருக்கு முழுமையான தகுதி இருந்தது. ஆனாலும் சாதியின் காரணமாக அவருக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படக்கூடாது என்பதற்காக டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் கொண்டு வந்து அவர் தான் முதல் முறையாக உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதி இருந்தார். ஆக பார்ப்பன ஆதிக்க ஒழிப்பு எப்பொழுது? ஆனால் இன்றைக்கு பார்ப்பனர் நீதிபதிகளுடைய எண்ணிக்கை உயர் நீதிமன்றத்தில் குறைந்து விட்டது. 2007ஆம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சியில் இருக்கும்போது 10 பட்டியலின நீதிபதிகள் இருந்தார்கள் தமிழ்நாட்டில் சென்னை உயர் நீதிமன்றத்தில். இன்றைக்கு பெண் நீதிபதிகளுடைய எண்ணிக்கை எத்தனை? 9 நீதிபதிகள் இருக்கிறார்கள். இதெல்லாம் யாருடைய பணியின் விளைவு, தந்தை பெரியாருடைய பணியின் விளைவு அல்லவா? ஆக மூடநம்பிக்கை ஒழிப்பு என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, நம்மை பற்றி பேசுவது என்பது, அதுவும் தந்தை பெரியார் என்று சொன்னால் கடவுள் என்று சொல்வார் என்று சொன்னது இருந்தாலும் கூட, பெண்ணடிமை ஒழித்த மிகப்பெரிய வீரர் என்று சொன்னாலும் கூட, மூடநம்பிக்கை ஒழித்த ஒரு மாபெரும் வீரர் என்று சொன்னாலும், பார்ப்பன ஆதிக்க ஒழிப்பு என்பது என்று சொன்னாலும், எது மிக முக்கியமானது என்று சொன்னால் தந்தை பெரியார் சொன்னார். உங்களை எப்படி நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா, சாதி ஒழிப்பை நான் கடைபிடிக்கின்றேன் என்று சொன்னார். ஏன் ஜாதி ஒழிப்பை நீங்க பேசுறீங்க சொல்லி தந்தை பெரியார் சொன்னாங்க. அதுதானங்க மனுஷன் வந்து மனுஷன் பேதம் பிரிக்குது, அதனால தாங்க ஜாதி ஒழிப்பை நான் பேசுறேன்னு சொல்லி சொன்னார். அடுத்து கேள்வி கேட்டாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களே, ஏன் எப்படிங்க கடவுள் இல்லைன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு, அப்படின்னா சாஸ்திரத்தை வந்து நான் ஒழிக்கணும். அப்படின்னா வந்து அது வந்து ரிஷிகள் சொன்னாங்க, அப்ப ரிஷிகள் எல்லாம் ஒழிக்கிட்டோம். அப்புறம் இது எல்லாம் வந்து சாமி சொன்னார் இல்லைங்களா, சாமி ஒழிக்கிட்டோம். எதற்காக? சாதி ஒழிப்பு என்கின்ற அந்த ஒரு படிநிலைக்காக. எல்லாரும் சமமாகணும், எல்லோருக்கும் ஒரு சம வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் தந்தை பெரியார் சாதி ஒழிப்பு என்பது தான் மிக முக்கியமாக இருக்கு. அதற்காக போராட்டங்கள் கடைசி வரைக்கும் நடத்தினார். இறுதியாக அவர் பேசுவது உங்களை எல்லாம் சூத்திரனாக விட்டுவிட்டு செல்கிறேனே என்று ஆதங்கத்திலே பேசிய பேச்சு. என்ன கடைசியான அந்த பேச்சுல வந்து நீங்க பார்க்கும்போது வெள்ளியாக உருக்கக்கூடிய அந்த உன் சிறுநீர் வரும்போது ஐயோ அம்மா என்று சொல்லி அதை பேசி கொண்டிருக்கும் போது கூட மீண்டும் நமக்கெல்லாம் மான உணர்ச்சி வேண்டும், மான உணர்ச்சி வேண்டும் தோழர்களே என்று அந்த வேகமாக பேசக்கூடிய அந்த ஒரு பேச்சு சாதி ஒழிப்பை நோக்கிய சமத்துவ சமூகத்தை தான் தந்தை பெரியார் அவர்கள் கொண்டதாக. அவருடைய பணிகளிலே முதன்மையாக நிற்பது சாதி ஒழிப்பு தான் என்கின்ற நன்றி, வணக்கம்.